பாருங்க, ஒரு முறுக்கு எடுத்து உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன்.
உடைச்ச உடனே உடனே வந்து நல்லா பருபருன்னு நல்லா இருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு.
மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்றதுக்கு மெல்றதுக்கும் நல்லா இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
ம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் அரை கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசியும் அதுக்கு எவ்வளோ பொட்டுக்கடலை போட்டால் நல்லா இருக்கும், எவ்வளோ வந்து வெண்ணெய் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நாங்கள் ரெண்டு பேருமே இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு.
செஞ்சு ம்.
இந்த முறுக்கு வந்து நாங்கள் இது ஏற்கனவே வந்து நாங்கள் முறுக்கு அதிரசம் ரெண்டுமே நம்ம வந்து போட்டோம்.
போட்டோம்.
நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க ரொம்ப நல்லா இருக்குமான்ட்டு. நிறைய ஆர்டர் வந்திருக்கு. சும்மா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, கம்மியான ஆர்டர்லாம் கிடையாது, நிறைய ஆர்டர் வந்திருக்கு.
இல்லை.
நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இதே மாதிரி இந்த வரிசையில இன்னைக்கு வந்து நம்ம முறுக்கு செஞ்சு காட்ட போறோம். இதுவும் வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும்.
நல்லா நாங்கள் எப்படி வீட்டில் நம்ம வந்து பண்றோமோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் எப்படி பாரம்பரியம் நம்ம இது பண்றோமோ அதே மாதிரியே நம்ம செய்யறோம்.
ம் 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 அப்பெல்லாம் நம்ம வீட்டுல வந்து நமக்கு முறுக்கு வந்து ஆட்டி தானே செய்வாங்க.
அவ்வளோ. ம் முறுக்கு ஆட்டி தான் செய்வாங்க. கிரைண்டர்ல ஆட்டி தான் செய்வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் நல்லா இருக்கு, டேஸ்ட் இருக்குது.
ம்
மிஷின்ல வந்து பொடி செஞ்சு ஆட்டுற செய்யறதை விட இந்த முறுக்கு நம்ம மிஷின்ல ஆட்டி செய்யறத கிரைண்டர்ல ஆட்டி செய்யறது
ம் அது வந்து அவசரத்துக்கு செய்யறது நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம மாவாட்டி செய்யறதுதான் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
கிரைண்டர்ல ஆட்டி பண்றத நல்லா இருக்கும். அரை கிலோ அரிசி, முந்நூறு கிராம் பொட்டுக்கடலை, அது அது மட்டும் போதும்.
ம்
அரை கிலோ அரிசி, முந்நூறு கிராம் பொட்டுக்கடலை.
ம் ம் காரத்துக்கு என்ன போடலாம்?
ம் காரத்துக்கு ஒரு பத்து மிளகாய் மிளகாய் போடலாம்.
மிளகா போட்டுக்கலாம். ஏன் ரெட் சில்லி பவுடர் போட வேண்டாமா? மிளகாயே போட்டுக்கலாமா?
மிளகாய் இப்போ மிளகாய் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பொடி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்.
புழுங்கல் அரிசி முறுக்குக்கு நம்ம வந்து காஞ்ச மிளகாயை அதிலே போட்டு ஆட்டினாதான் நல்லா இருக்கும்.
ஆ புழுங்கல் அரிசி நல்லா இருக்கும். அதுலயே போட்டு ஆட்டணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
பாருங்க, இன்னைக்கு வந்து புழுங்கல் அரிசி முறுக்கு மாவு தான் நாங்க செய்ய போறோம். இந்த புழுங்கல் அரிசி முறுக்குக்கு ஐயாறு இருபது வாங்கியிருக்கோம். அப்படி இல்லைன்னா பொன்னியில வந்து புழுங்கல் அரிசி இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
மாவு அரிசியா வாங்கிக்கணும் இல்லைங்களா?
மாவரிசி, ம் ஆமா, இட்லி மாவரிசி வந்து இட்லி மாவரிசி வாங்கிக்கலாம்.
அதை இட்லி மாவு அரிசின்னு வாங்கி இட்லிக்கு போடுற அரிசி வாங்கிக்கலாம் நீங்க.
ஆ பஞ்சு
அது வந்து பஞ்சு மாதிரி வரும், நல்லா இருக்கும். மாவு வந்து நிறைய ஆகும் இல்லைங்களா?
நிறையாகும், மாவு நிறையாகும், உரியாகும்.
மாவு நிறைய ஆகும்.
ஆ ஆட்டினால இதுதான் முறுக்குக்கு நல்லா இருக்குது.
அதுதான் மெயினா நம்ம அது போடுறது.
நாங்க ரெகுலரா இதுதான்டா யூஸ் பண்றோம், இதுதான் யூஸ் பண்றோம், அதுதான் நல்லாவும் இருக்கு.
ம் ம் போடுறீங்க. ம் ம்
இப்ப நீங்க முறுக்கு சாப்பிட்டு நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, டேஸ்ட் இருக்குல்ல, அதனால ரெகுலரா இதையே தான்டா பண்றோம்.
நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு. ம் ம் எங்களுக்கு அவசரம் அப்படின்னா இவங்களை எங்களை முறுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னுவோம்.
ஆஹ் இடமா தர ஆ
வாங்கி எல்லாரும் சாப்பிட்டுக்குவோம் அந்த மாதிரி.
இந்த
இப்ப நமக்கு வந்து வேலை நிறைய இருக்கிறதுனால அந்த மாதிரி இப்போ நாங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி இதை செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
பிளான். ஆமா, நாங்க ரெண்டு பேரும் எதா இருந்தாலும் இவங்ககிட்டயே சொல்லிருங்க. ஆர்டர் நீங்க போடுறதுனால இவங்களே அம்மாச்சி இதுலயே சொல்லிருங்க, எதா இருந்தா சொல்லிருங்க.
சொல்லிருங்க. ஆமா ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, என்னன்னா அவங்களோட பர்சனல் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
சரிடா. ஆ சரிடா.
நான் வந்து எப்பயுமே பர்சனல் நம்பர் கொடுக்க மாட்டோம். ஏன்னா இது சேஃப்டி வைஸ், இது ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால சேஃப்டி வைஸ் வந்து நமக்கு வந்து வீட்டு அட்ரஸாக இருந்தாலும் சரி இதுவாக இருந்தாலும் சரி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம மசாலா நம்பர்னு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா நான் வந்து இவங்க கிட்ட சொல்லிடுவேன்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா சொல் கொடுக்கக்கூடாது. ம் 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 சரி. ஆ
அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் பிளான் பண்ணி அதை நாங்க செஞ்சிருவோம்.
ஓகே. ஆ ஓகே.
சரிங்களா? இதுதான் நான் தெளிவா சொல்லணுங்கிறதுக்காகவே
சரி. எதா இருந்தாலும் முறுக்கு, லட்டு, அதிரசம் எது வேணும்னாலும் இவங்ககிட்ட சொல்லுங்க. இவங்க ஆர்டர் வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. நான் வந்து இவங்ககிட்ட கொடுத்துருவேன், செஞ்சு கொடுத்துருவேன்.
செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை நாங்க டேஸ்ட்டும் பார்ப்போம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
ஆ ஆ கிரைண்டரில் போட்டுடலாம்.
இப்ப பாருங்க, கிரைண்டர்ல போட்டலாம். அரை கிலோ அரிசிக்கு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம்.
கிரைண்டரில் போட்டு காஞ்ச மிளகாய். ஆ
அந்த காஞ்ச மிளகாயை கொஞ்சம் அந்த தண்ணியிலே கொஞ்சம் போட்டோம்னா சீக்கிரம் அரைஞ்சிரும். இதை கிரைண்டர்ல போட வேண்டாம், மிக்சியில போட்டுக்கலாம் காஞ்ச மிளகாயை.
சீக்கிரம் அரைஞ்சிரும். ம் மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு வேணாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வேணால் சுற்றி போட்டுக்கலாம்.
ஆஹ் இப்போ அதை போடும் போது நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு அரிசியை கொஞ்சம் போட்டு அரைச்சோம்னா சீக்கிரம் நைஸ் ஆயிரும்.
மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி போட்டாலும் அரிசி போட்டு. ஆ ம்
கொஞ்சமா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். இந்த அரிசியை மட்டும் இதுல போட்டுக்கலாம் இல்லம்மா?
ம் போட்டு ஆ போட்டேன் நான்.
ம் போடுறீங்களா? போடுங்க, நான் இதை அரைக்கிறேன்.
ஆ நீங்கள் இதை அரைங்க. ஆ நீங்கள் அரைங்க.
ஆ நான் இதுலயே நம்ம பெருங்காயமும் போட்டுடலாமா?
அதை அதாடா கட்டி பெருங்காயம் போடலாம். ஆ கட்டி பெருங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், பொடி பெருங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம்.
இருக்குல்ல, அதனால இதுலயே நம்ம போட்டுடலாம், போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இன்னும் கொஞ்சம்
பெருங்காயம் போட வரைக்கும் முறுக்கு வந்துடா நெஞ்சு கருப்பு இருக்காது.
பெருங்காயம் ஓமம், ம் பெருங்காயம் ஓமம் இந்த அளவுக்கு.
நெஞ்சு கருப்பு. ம் ஆ போதும்டா, போதும் போதும்.
ம் இப்போ வந்து இதை இதுலயே போடுறோம்.
ஆ போட்டுருங்க.
ஏன்னா இது குருணை பெருங்காயம், அப்புறம் தண்ணி ஊற்றி எல்லாம் அரைக்கணும்ல, அதனால நம்ம இதுலயே போட்டு நைஸா அரைச்சு கிரைண்டர்ல போட்டுக்கலாம்.
ம் ம் மிக்சியில் ஆ ம் மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி போட்டு சீக்கிரம்
நல்லாயிரும். ம்
போட்டுறேன்.
நீங்க போடுங்க.
இந்த இதுலேயும் ஊற்றிடலாமா?
ம் ஊற்றிடலாம், ஆன் பண்ணி விட்டுடலாம்.
போதும். தண்ணி ரொம்ப ஊற்றினாலும் இது இப்போ பொட்டுக்கடலை கம்மியாக தான் இருக்கு.
ஆமா, அப்புறமா இதை இந்த இடத்துல மட்டும் போட்டு விடலாம்.
இருடா. இங்கேயா? ம் ஐயா
இப்ப பாருங்க, இதுக்கு வந்து அரை கிலோ புழுங்கல் அரிசிக்கு இப்ப வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. பாருங்க, முந்நூறு கிராம் எழுதியிருக்கா, அதான் மெஷர்மெண்ட்.
ம்
இது எல்லாமே அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம்.
நான் அரைச்சிருக்கலாம்டா. போடு, கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இதை செய்யறதுக்குள்ள இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம், டக்குன்னு முறுக்கு புழிஞ்சிடலாம்.
முறுக்கு போட்டுடலாம். ம்
பவுடர் பண்ணிட்டோம், இதை ஜலிச்சுக்கலாம். நல்ல நைஸ் கண் இருக்கிறதுல ஜலிச்சுக்கலாம். பாருங்க, மாவு வந்து நல்லா நைஸ் ஆயிடுச்சு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும்.
நல்லா நைஸ். ம்
இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு வலிச்சிடலாம்.
இருக்கு.
பாருங்க, இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு, நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓமம் எவ்வளோ போட்டுக்கலாங்க?
ஒரு ஸ்பூன் போடுங்க.
ஒரு ஸ்பூன்.
ம்.
இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம்
ம். சில பேர் ஸ்மெல்லு ஓம ஸ்மெல்லாக வருதுங்கிறாங்க. அப்படி இல்லை, இது உடம்புக்கு நல்லது. முறுக்கு வந்து இன்னும் ரெண்டு கூட சேர்த்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை.
நல்லது, சாப்பிடலாம். ம் அப்படி ஓம வாசம் பிடிக்காதுன்றவங்க ஓமத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஆ ஜீரகம்.
எள்ளு ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஆ ஏ
ம் பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு போட்டாலும் பரவாயில்ல, இந்த எள்ளு போட்டாலும் பரவாயில்ல.
ம் பரவாயில்ல.
ஆனால் இந்த எள்ளுனா தெரியும் நமக்கு,
ஆ தெரியும் நல்லா. வெள்ளல்ல போட்டா தெரியாது, கருப்பெல்லு போட்டா நல்லா தெரியும்.
தெரியாது. ம் இப்போ வெண்ணெய் வெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்களா?
ஆ வெண்ணெய் ஆ ஸ்பூனுங்க. ஆ போடுங்க ஒரு ஸ்பூன்.
பாருங்க, வெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூனு. இது வந்து சால்ட் இல்லாத வெண்ணெய் எடுத்து போட்டுக்கணும்.
ஆ வெண்ணெய் எடுத்து
சால்டட் பட்டர் வேண்டாம், அன்சால்டட் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க. அப்படி போடும் போது நமக்கு முறுக்கு மாவுல ஏற்கனவே நம்ம வந்து உப்பு போட்டு பண்ணியிருப்போம், அரைச்சிருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு வந்து வெண்ணெயிலையும் உப்பு இருந்ததுன்னா நமக்கு அளவு தெரியாமல் போயிடும். அப்புறம் நமக்கு வந்து பதத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா தண்ணியை ஊற்றி பிணைஞ்சுக்கணும்.
பெனஞ்சுக்கணும். நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா சாஃப்டா பெனஞ்சிட்டா நல்லா இருக்கும்.
ம் நான் பிணைஞ்சு தட்டும் பிணைஞ்சு தட்டுமா?
இல்லை இல்லை பெனஞ்சிட்டா.
நீங்களே பிணைஞ்சிடுறீங்களா?
அப்புறம் ரொம்ப தண்ணி இது பண்ணி தெளிச்சாலும் எண்ணெய் இழுக்கும், ஆயில்.
ஆமாம்.
கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம்
வெண்ணெய் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
இப்போ ஆடி பதினெட்டு, ஆடி மாதம் வேற வருது. ஆடி ஒன்று புது மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வேற வருவாங்க.
ஆமாடா. ஆ வருவாங்க கண்டிப்பா.
பலகாரம் வேணுன்றவங்களுக்கு வசதியா இருக்கும்.
ஆ முறுக்கு, லட்டு, மிச்சர் ஆர்டர் ஆ கிடைக்கும்.
வேணும்னா உங்களுக்கு வந்து முறுக்கு, அதிரசம், லட்டு, மிக்சர். மிக்சர் இன்னும் போட ஆரம்பிக்கல. இந்த மூணு கன்ஃபார்மா கிடைக்கும்
ம் மிச்சர் கேட்டாலும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ போட்டு கொடுத்துடலாம்.
சரி, போட்டுடலாம்.
ஆ
ம் அதை நாங்கள் வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா வேலை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு.
ஆ ஆ இந்தடா. ஆ
ம் ம் போதும். ம்
போதுமாடா உப்பு?
கரண்டிலேயே புளிஞ்சு புளிஞ்சு போட்டுக்கலாங்களா?
ஆமாடா, வச்சிருங்க.
ம் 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 அதுதான் உங்களுக்கு எது பழக்கமோ அதை வச்சு.
அது சாப்பிட்டு பாருங்க, சாமிக்கு வச்சிருங்க.
ம் ம்
இந்த நுரையெல்லாம் வந்து அடங்கின பிற்பாடு எடுத்தா கரெக்டா இருக்கும்.
ம் ம்
இந்த ரெண்டையும் எடுத்துருங்க. செவந்துருச்சு. அதுலயே எடுறா அரிக்கையிலே எல்லாத்தையும்.
அரை கிலோ எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கங்க, கை சுட்டுக்குங்க. கலரு மாறல, அப்படியே இருக்கு, வெள்ளையா இருக்கு.
மாறல, வெள்ளையா இருக்கு. ம் அது நல்ல எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி வடிச்சிட்டு எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இந்த முறுக்கு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு சொன்னாதான் தெரியும்.
ம்
பாருங்க, ஒரு முறுக்கு எடுத்து உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன். அப்படியே உடைச்சாலே உடையுது, அப்படியே பொறப்பறன்னு
நல்லா இருக்கு. உடைச்ச உடனே உடனே வந்து நல்லா பருவருன்னு நல்லா இருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு.
மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்றதுக்கு மெல்றதுக்கும் நல்லா இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
ம் நல்ல வெண்ணெய் போட்டது.
ஆமாப்பா, வெண்ணெய் போடலாம்.
அதுக்கப்புறமா வந்து ஓம வாசம் நல்லா இருக்கு, பெருங்காயம்.
ஓம வாசம், பெருங்காயம் எல்லாமே நம்ம முறுக்கு வந்து நல்ல ஸ்மெல்லா இருக்கு.
ம்
நீங்க வேணா ஆர்டர்.
முறுக்குலயே பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புழுங்கல் அரிசி முறுக்குல நல்லா வெண்ணெய் போட்டு நம்ம அரைச்சி செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
இதுதான் பாரம்பரியமா நம்மளுடைய பெரியவங்க எல்லாம், தாத்தா பாட்டி எல்லாமே செஞ்சு ம் ம்
தாத்தா பாட்டி எல்லாம் இந்த மாதிரி தான் செய்யறது. அதே பக்குவத்துல நாம் செஞ்சிருக்கிறோம். உங்களுக்கு முறுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஆர்டர் போடுங்க. ஈரோடு Erode அம்மாச்சி இதுல வந்து நீங்க சொல்லிருங்க, உங்களுக்கு உடனே கிடைச்சிரும்.
கிடைச்சோம். Thank you.
Thank you.
ம்.
Ah.
<laughs>